மனது வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கும் போது பல பிரச்சனைகள் அங்கு வருகிறது பொறாமையினால் அதே போல ஆசையினால் அகங்காரத்தினால் கோபத்தினால் இந்த மாதிரி மனமானது பண்படாமல் போய்விடுகிறது கெட்டு போய் விடுகிறது மனிதனுக்குள்ள சஞ்சலம் அப்படிங்கிறது ஏற்படுது ஒரு குழப்பமான நிலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த குழப்பத்துக்கு விடையே தெரியாது ஒரு மனமானது குழம்பி விட்டால் அதில் தெளிவு ஏற்படவில்லை என்றால் எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும் எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும் அந்த மனமானது தெளியும் பொழுது கண்டிப்பா எந்த கேள்விக்கான விடையும் ரொம்ப எளிதில் ஏற்படக்கூடியதாக அல்லது நம்மால் முடிவு எட்டப்படக்கூடியதாக இருக்கும் தெளிந்த மனது அப்படிங்கறது தெளிந்த நீரோடை போல உள்ளுக்குள்ள நீங்க ஒரு ரூபாய் காசை போட்டீங்கன்னா சலனமில்லாமல் இருக்கிற தண்ணீர்ல அந்த ஒரு ரூபாய் காசை மேல இருந்து பார்க்க முடியும் தண்ணீர் கலங்கி இருக்கு அப்படிங்கும் போது அதுக்குள்ள என்ன இருந்தாலும் தெரியாது அதே போலதான் சலனம் இல்லாத மனது அப்படிங்கறது உள்ளிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நமக்கு உணர்த்தும் அப்ப மனது வந்து பண்பட வேண்டும் அப்ப மனது பண்பட வேண்டும்னா என்ன பண்ணணும் இப்ப அதுக்கான மருந்து என்ன ஒரே ஒரு மருந்து தான் நம்ம மனதின் பிணியை நீக்குவதற்கு ஒரே ஒரு மருந்து தான் இறைவனை சரணடைதல் எல்லாம் இறைவன் என்று எதுவும் எனக்கு எந்த நடப்பதும் எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை எல்லாம் இறைவனின் செயல் அப்படின்ட்டு இறைவனை சரணடைந்து விட்டு நாம் அந்த வழியிலேயே பயணிக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நம்ம மனதானது ஒரு பக்குவ நிலையை ஒரு கட்டத்தில் மனதில் ஏற்படக்கூடிய பிணியை போக்குவதற்கு ஒரே வழி இறைவனை சரணாடைதலாகத்தான் இருக்க முடியும் மனதை பண்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் ஒரு உயரிய நிலையை எய்த முடியும் அப்படிங்கறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழியை நோக்கி நம்ம பயணிக்கணும் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும்

வந்து ஆக்கிரமிக்கும் இறைவன் உங்கள் மனதில் குடியேறிவிட்டால் உங்கள் மனதில் அன்பு மட்டுமே குடியிருக்கும் வேறு எந்த உணர்வுகளுக்கும் அங்கு இடம் இருக்காது நமக்கு பல்வேறு எண்ணங்கள் இருக்கும் பார்க்கின்ற பொழுது ஜீவன்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நம்ம மனதும் கலங்கும் ஏன் இவர்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மனமானது கலங்கி நிற்கும் அப்படி மனது கலங்குதுன்னா ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா இருந்துக்குங்க உலகமே சிவமயம் இப்ப நம்ம மலையை பார்த்தோம்னா அது சிவமா பார்ப்போம் அதே போல ஒரு பொருளை பார்த்தா சிவமா பார்ப்போம் எந்த இடத்திலையும் அந்த பொருளுக்கான உருவத்தை சிவத்தோட நம்ம உருவகித்து பார்ப்போம் ஏன்னா எல்லாமே சிவம் அப்படி இருக்கும் மனிதர்களும் சிவமே மிருகங்களும் சிவமே அப்படி தெரிஞ்சுக்கணும் நம்ம சிவாலயங்களுக்கு போறோம் சிவாலயங்கள்ல பூஜைகள் செய்யறோம் ரொம்ப உத்தமமான விஷயம் அதே போல சிவாலயங்களோ இல்ல தெரிஞ்ச பக்கத்திலோ ஏழை எளியவர்கள் வாழ்வதற்கே கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கும் போது ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் உதவுகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஈஸ்வரனோட அந்த ஒரு செயலை நீங்க எடுத்து செய்யறீங்க உங்களை கருவியா மாத்திர அவர் நேரடியா செய்வதற்கு பதிலா உங்கள் மூலமா செய்ய வைக்கிறார்